மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது சமூகத்தில் உங்களுடைய கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு படி இன்னும் ரெண்டு படி ஏறி நின்று நீங்கள் வந்து கௌரவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க எல்லா விஷயத்தையுமே போட்டு அவ்வளோ சீக்கிரமாக. ஏன்னா இவங்களுடைய ராசியுமே பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படின்றதுனால இந்த எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் மறைச்சி வச்சு பழக்கப்பட்டிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யார் கையிலையுமே அனாவசியமாக சொல்ல மாட்டாங்க. அதாவது தன்னடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்னடக்கம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஒரு காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசி எப்போவுமே ஆதரவுன்னு கேட்டு வந்தவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுக்கறது குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்றது எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது ஜென்ரலாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தன் நல்லவனாக இருந்தாலும் சரி கெட்டவனாக இருந்தாலும் சரி அவன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு அவனை வந்து ஆதரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவன் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனாலும் இவங்க வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு குணம்ன்றது வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க கையில் இருக்கும். அதேமாதிரி மறைபொருள் ஞானம் தெளிந்த அந்த என்ன சொல்கிறது மறைபொருள் ஞானம் சம்மந்தப்பட்ட ஆழ்ந்த அனுபவம் அந்த அறிவு அப்படின்றது வந்து இவங்க கையில் நிறைய இருக்கும். மறைபொருள் மீன்ஸ் இந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்துட்டும், இல்லை வந்து வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து அனுபவமும் சரி இவங்களுடைய அறிவும் சரி ரொம்ப ஆழ்ந்த அறிவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வருடம் வந்து குரு பகவான் சென்ற வருடம் வந்து உங்களுக்கு ஆறில் சஞ்சாரம் செஞ்சுட்டு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டையும் ரெண்டையும் பார்த்து ப்ளஸ் வந்து உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலையும் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த வரு இந்த வருடம் பார்த்திங்கன்னா குரு பகவான் இந்த சித்திரை மாதமே சித்திரை மாதமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாறி சஞ்சாரம் வந்து மாறுறார். மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு வரும்பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியும், தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பதினோராவது ராசியும், அதே மாதிரி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியும் பார்வை செய்கிறார். ஸோ இப்படி பார்வை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பூரண யோகர் அப்படின்னு சொல்லலாம் அந்த குரு பகவான். ஏன்னா இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குருபலம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ திருமணம் நடைபெறுவதற்கான ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது சமூகத்தில் உங்களுடைய கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு படி இன்னும் ரெண்டு படி ஏறி நின்று நீங்கள் வந்து கௌரவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க எல்லா விஷயத்தையுமே போட்டு அவ்வளோ சீக்கிரமாக. ஏன்னா இவங்களுடைய ராசியுமே பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படின்றதுனால இந்த எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் மறைச்சி வச்சு பழக்கப்பட்டிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யார் கையிலையுமே அனாவசியமாக சொல்ல மாட்டாங்க. அதாவது தன்னடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்னடக்கம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம், முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பதினோராவது ராசி லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சப்தமஸ்தானத்திலிருந்து ஏழாவது இடத்துலேருந்து பதினோராவது இடத்த பார்வை செய்கிறதுனால லாபங்கள் அநேக வகையில் லாபங்கள் உங்களுடைய முயற்சிகள் மூலமாக அநேக வகையில் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முயற்சி செய்ய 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 அது எல்லாமே உங்களுக்கு லாபமாக முடியும். நீங்கள் போடுற எஃபர்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். ஸோ அப்படி எடுக்கும்பொழுது என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்குமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இவ்வளோ நாள் உங்களுக்கு இருந்த அந்த கெட்ட பெயர், உங்கள் உங்கள் மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, உங்களை உங்களை ஒரு மட்டமாக பார்த்துட்டு இருந்த நபர்கள், அதேமாதிரி உங்களை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குறவங்க எல்லாமே கூட பார்த்திங்கன்னா இப்போ வந்து வாலண்ட்ரியாக வந்து உங்கள் கையில் நட்பு பாராட்டுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் என்ன தான் அவங்க நட்பு பாராட்டினாலும் நீங்கள் அப்படி செஞ்சவங்க தானே அப்படின்ற அந்த இது வந்து உங்களுக்கு மனசுக்குள்ளேயே இருந்தாலும் அதெல்லாமே எதுவுமே காமிச்சிக்காமல் சரி போட்டோம் விடுங்க அப்படின்ற அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய, அதாவது அவங்க செஞ்ச கெடுதலை மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்கள கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த காம்ப்ரமைஸாக போகலாமே அப்படின்ற அந்த ஒரு குணத்தில் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸாக போவீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்ச தப்பை வந்து தக்க சமயம் பார்த்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுக்குதுங்க. அதே மாதிரி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருந்த வழக்குகள் எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அது எல்லாமே சாதகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அந்த வம்பு வழக்குகள் எல்லாமே சாதகமான தீர்ப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரோதி ஆண்டு குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகங்க. அதே மாதிரி இந்த குரோதி வருடத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுக்கும் பொழுது உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் ஏழாவது ராசியிலிருந்து பார்க்குறார். ஸோ மனைவியோட சப்போர்ட், கணவனுடைய சப்போர்ட், மனைவியாக இருந்தால் கணவன், கணவ கணவனாக இருந்தால் மனைவி அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கலத்திரத்தின் வகையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படும் இந்த வருடம். அதன் மூலமாக நீங்கள் நிறைய சாதிப்பீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டில் வந்து மனைவியோ கணவனோ வந்து ஒரு ஒரு செயல் செய்யும்பொழுது அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அது செவன்ட்டி பர்சன்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சக்ஸஸ்க்கான ஃபஸ்ட்டு சீடே வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அந்த வெற்றியின் விதை அப்படின்றது நல்ல பிரகாசமாக விருட்சமாக வளர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுயதொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஆல்ரெடி செஞ்சிட்டு இருந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து விரிவுபடுத்துகிறதா இருந்தாலும் சரி, மேலும் வந்து வேறு ஏதாவது அடிஷ்னலாக இதில் இந்த தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரலாமா அப்படின்னு எடுக்கும் பொழுதுமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு கை கொடுக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களை யாரெல்லாம் ட்ராவல் ஏஜென்சி, இந்த டூரிஸ்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்களோ, ட்ராவல்ஸ் இந்த மாதிரி இது வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சரராசின்றதுனால இந்த வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த வண்டி இந்த என்ன சொல்கிறது டாக்ஸி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஒரு பொன்னான காலகட்டம். அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்குமே இப்போ வந்து ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராவது நேரத்தையும் பார்வை செய்கிறதுனால நிறைய அவார்ட்ஸ், நிறைய கௌரவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ப அதாவது புகழ், இந்த செல்வம் இதெல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரோதி ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்றத அமைச்சு கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சியும் வந்து அந்த அளவுக்கு இப்போ வந்து நல்ல பலமான முயற்சியாக இருக்கிறதுனால அதுவே உங்களுக்கு வந்து முக்கால்வாசி வெற்றியை வந்து கொண்டு வந்து தருது. அப்படின்றதுனால நீங்கள் வந்து எடுத்த காரியத்தை துணிஞ்சு, அதாவது தெளிவான ஒரு சிந்தனையோடு நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வைகாசி, ஆவணி, புரட்டாசி, ஆடி, அதே மாதிரி மாசி, பங்குனி, சித்திரை இந்த மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான மாதங்கள். இந்த மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமான முடிவுகளாக கிடைக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேலும் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் இந்த குரு பெயர்ச்சியில், அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வருடத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு எடுக்கும்பொழுது நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வர்றதும், அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எள் சாதம், எள் அன்னம், எள் கலந்த அன்னம், இல்லை எள்ளு பொடி சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சாதத்தை வந்து சனிக்கிழமை டைமில் யாராவது முடியாதவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கறது, இல்லை பசியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த எள் அன்னம் வந்து அன்னதானம் பண்ணுறது, அதே மாதிரி வியாழக்கிழமை டைமில் நீங்கள் வந்து தயிர் சாதம் தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுறதுனால இந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து ஏற்கனவே இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.